அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்க Krishnan. Very good evening to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஓகே, குரூப் 4 எக்ஸாமோட ரிசல்ட் வந்துருச்சு. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறது என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. எக்ஸாம் நல்லா பண்ணவங்க ஓகே, வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போகணும். KRISHOBA ACADEMY சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். பட் எக்ஸாம் சரியாக பண்ணாதவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு தான் இது. ஸோ இப்போ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலுமே இதுக்கு முன்னாடி குரூப் 4 எக்ஸாம்லாம் நடந்திருக்கு, ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. பட் அப்போ நம்ம வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதோ இல்லை மோட்டிவேட் பண்ணுறதோ இல்லை ஒரு சில விஷயங்கள் சொல்கிறது எல்லாமே எப்படி சொல்லணும், எந்த மாதிரி நீங்கள் மனநிலையில் இருப்பீங்க, அது எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் ஓரளவு. பட் இப்போ நடந்த இந்த எக்ஸாமில் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும், பட் அதை நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் இருக்கீங்களாங்கிறது தெரியாது. உங்களை மோட்டிவேட் பண்ண முடியும், ஆனால் அதை நீங்கள் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனாலுமே என்னோட மனசுலேருந்து ஒரு சில வார்த்தைகள் ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை மட்டும் நான் சொல்லிடுறேன், அது என்னுடைய திருப்திக்காக. ஏன்னா உங்களுடைய கஷ்டம் என்னால் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியும். இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 4 எக்ஸாம் இப்போ, ஏன்னா இந்த குரூப் 4 எக்ஸாமில் முழுக்க முழுக்க உங்களோட தப்பு அப்படிங்கிறது இருக்காது. டிஎன்பிஎஸ்சி பண்ண ஒரு சில தவறுகளும் இதில் இருக்கு. அதனால நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால இந்த ஃபெயிலியர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கும். எல்லாருக்கும் அப்படி வந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனா நல்லா படிச்சு இந்த தடவை நான் கன்ஃபார்ம் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு ஆஸ் பர் சிலபஸ் படி நல்ல கண்டென்ட் நல்லா தெளிவாக படிச்சுட்டு இருந்திருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவேன்ட்டு ஒரு மைண்டுக்குள்ள வந்து பார்த்தோன்னா ஒரு கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக இருந்திருக்கும். அவங்களால வந்து பார்த்தோன்னா ஒரு 140 150 கூட டச் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருப்பீங்க. ஏன்னா கொஸ்டின்ஸ் கேட்ட விதம் அப்படி. டிஎன்பிஎஸ்சி தரப்புல இப்படி ஒரு சம்பவம் பண்ணுவாங்கன்னு நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். சரி, ஓகே சார், இப்போ நான் என்ன பண்றது சார், இப்போ நான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க எல்லாத்துக்குமே பயந்துட்டு இருக்காதீங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய இந்த எக்ஸாமுடைய தோல்வியை உங்களால் ஏற்றுக்க முடியும். ஆனால் எப்போ அதை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை இவங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இவங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதா இங்கே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். இப்போ எல்லாருக்குமே ஒரு சேலஞ்சிங் என்னன்னா, ரிசல்ட் வந்தது பிரச்சனை. ஏன்னா நம்ம எக்ஸாம் எழுதும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் கிட்டத்தட்ட நம்மளோட ரிசல்ட் என்னங்கிறது.
99% தெரிஞ்சிருக்கும். அந்த 1% பார்டரில் இருக்கிறவங்க மட்டும் தான் டவுட்டாக இருந்திருக்கும். பட் 99% நமக்கு என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த 1% வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிடைக்குது கிடைக்கல இனிமேல் முடிவு பண்ணிப்பாங்க. பட் இந்த 99% எக்ஸாம் எழுதி முடிச்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு 3 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. அப்போ இது வரைக்கும் நம்ம மைண்ட் அளவில் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் பண்ணலை, இது என்ன நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். பட் திரும்பவும் அதை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாகவே நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, இப்போ இது ஒரு பிரச்சனையாவோ இல்லை இது ஒரு கஷ்டமாவோ ஃபீல் பண்ணுவோம். எதுக்காக? கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண கற்றுக்குங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட மிக முக்கியமான ஒரு மோட்டிவ். என்னன்னா, ஓடி ஓடி ஒளிஞ்சது போதும், ஃபேஸ் பண்ணுங்க. யாராவது ரிசல்ட் கேட்டாங்கன்னா சொல்லுங்க, ஆமாம் இந்த தடவை நான் எக்ஸாமில் கிளியர் பண்ணல, கண்டிப்பாக அடுத்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணுவேன், அடுத்தடுத்த முயற்சி நான் கொடுப்பேன், நான் எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் என்னுடைய முயற்சி எங்கேயுமே ஸ்டாப் பண்ண மாட்டேன். இது சொல்லும் போது உங்களுக்கு வந்து என்னடா அது திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்லும் போது நம்மளை வேடிக்கை பொருளாக பார்த்துருவாங்களோ, நம்மளை வேற மாதிரி நினைப்பாங்களோ, கிண்டல் பண்ணுவாங்களோ, கேலி பண்ணுவாங்களோ, அதை பத்தி நீங்க ஒரி பண்ணாதீங்க. அதை பத்தி நீங்க ஒரி பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா நீங்க நல்ல ஸ்கோர் பண்ணி நீங்க நல்லா மேலே வந்தாலுமே ஒரு சிலர் வந்து உங்களை விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க, உங்களை கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. ஒரு குரூப் 4 வேலைக்கு போனால் குரூப் 4 வேலைக்கு தானே போனா, இந்த கலெக்டர் வேலைக்கே போன மாதிரி சொல்றாளே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கலெக்டர் வேலைக்கே போனாலும் கூட அதுலயும் 4 விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க. விமர்சனங்கள் வைக்கிறவங்க வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப கேட்கறவங்க கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் அவங்கள நம்ம ஃபேஸ் பண்ணாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு தயங்கி தயங்கி பதில் சொல்லிக்கிட்டு அதுக்காக பயந்துட்டு இருந்தோம் அப்படின்னா லைஃப் வாழ முடியாது. லைஃப்ல அந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்க ஃபேஸ் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த இடத்துலையுமே, நான் சொல்றேன்ல, உங்ககிட்ட நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல கூட ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன், ஒரு ஷார்ட்ஸா கூட போட்டிருப்பேன். எழுந்திருக்கவே முடியாத சூழ்நிலை கூட நீங்க எந்திரிச்சு நின்னுட்டீங்க அப்படின்னா உங்க வெற்றி யாராலும் தடுக்க முடியாது அப்படின்ட்டு. ஒரு சிலர் பார்ப்பாங்க, இனிமேல் அவ்வளவுதான்டா, அவன் முடிஞ்சான்டா, அவன் லைஃப் முடிஞ்சு, டிஎன்பிஎஸ்சி முடிஞ்சு, அவனோட கனவு முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய தருணத்துல எந்திரிச்சு நின்னீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை கண்டிப்பா ஒரு இடத்துல உங்களை வந்து சேரும். அது யாராலுமே தடுக்க முடியாது. ஏன்னா இந்த உலகங்கிறது நிறைய இருக்கு. டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் நம்ம லைஃப் அப்படின்னு கிடையாது. இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உங்களுடைய கனவா இந்த நீங்க அந்த டிஎன்பிஎஸ்சி உடைய ஜாப் நீங்க பாத்துட்டீங்க. அப்ப இது ஒரு சைட்ல நம்ம இதோட தொடர் முயற்சி அப்படிங்கிறது நீங்க வச்சுக்கிட்டே இருங்க. நீங்க வேலைக்கு போங்க, ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, ஒரு பார்ட் டைமா ஒரு ஜாப்புக்கு போங்க, எல்லாமே பண்ணுங்க. அதுக்காக இந்த டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு தான் நீங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுல உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. இல்ல சார் நான் டிஎன்பிஎஸ்சி எனக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன்னா ஓகே, வெல் அண்ட் குட். ஏன்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னா நீங்க ட்ரை பண்ணுங்க, அதுல நீங்க மேல வாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம தொடர் முயற்சி கொடுக்கும்போது கண்டிப்பா நம்ம மேல வந்துருவோம், அதுல சக்சஸ் பண்ணிடுவோம்.
அப்ப இங்க இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்கள ஃபேஸ் பண்ண கத்துக்குங்க. நீங்க கேட்கலாம், சார் நீங்க சொல்றது ஈஸி சார், எங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்ட்டு. நல்லா கேட்டுக்குங்க, உங்க இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நாங்க நிக்கிறேன். எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணிட்டு அப்ப எனக்கு சொல்ல ஆட்கள் இல்லை. எல்லாத்துக்கும் ஓடி ஓடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பயந்து பயந்து, ஐயோ இங்க ஒருத்தர் வராரு இவரு கேள்வி கேட்பாரு, அங்க ஓடு, அங்க கேள்வி கேட்பாரு, அங்க ஓடு, இவங்க கிட்ட போனா இங்க கேள்வி கேட்பாங்க, அந்த ஃபங்க்ஷன் போனா அந்த கேள்வி கேட்பாங்க, மாமனார் மாமியார் ஹஸ்பண்டு ஈவன் அப்பா அம்மா கூட கேள்வி கேட்பாங்கன்ட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பயந்து பயந்து நம்மளோட கான்ஃபிடன்ட் இழந்து இழந்து, ஓகே நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. அவங்க கொடுத்த 2 வருஷம் நமக்கு சான்ஸ் கொடுத்துருப்பாங்க. திரும்ப திரும்ப ஒவ்வொரு எக்ஸாமும் நம்ம வந்து காரணம் சொல்லிட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் கடுப்பாக தான் இருக்கும். அதனால நமக்கு வந்து எந்த ஒரு தகுதியும் இல்லை, நம்ம அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சு, இதுக்கப்புறம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு எந்த திறமையும் இல்லைங்க. பாருங்க, திறமை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும் தான். அது எந்த இடத்துல எங்க வெளிப்படுனே சொல்ல முடியாது. ஜென்ரலாவே நமக்கு ஒரு சில டேலண்ட் இருந்திருக்கும், அது ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வெளிவரும். இப்போ நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுங்கிறது ஒரு ஆப்ஷன். லைஃப்ல நம்ம 100% டிஎன்பிஎஸ்சி தான் நமக்கு லைஃப்னு கிடையாது. நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு 100% இல்லை, டிஎன்பிசிங்கிறது ஒரு 10% தான். அதில் வரக்கூடிய வேலைங்கிறது ஒரு 10%, மீதி 90% இந்த உலகம் இருக்கு. ஸோ ஓடி ஒளிஞ்சி நீங்க மறைஞ்சி எதுக்காக யாருக்காகவும் நீங்க வந்து நீங்க உங்களை நீங்க வந்து டவுன் ஆக்கிட்டு அவங்களுக்கு பதில் சொல்லணுமே, தெளிவா சொல்லுங்க. யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லைங்கிறேன். அப்பெல்லாம் நான் அது பண்ணாம விட்டுட்டேன். பட் ஒரு கட்டத்துல நான் அது பண்ண ஆரம்பிச்சேன். பண்ண ஆரம்பிக்கும் போது தான் எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ட் இருந்துச்சு. யாரையும் ஒளிஞ்சு நம்ம இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு இடத்துல நம்ம சக்சஸ் பண்ணி நிற்கும் போது அதே நம்ம நேரா தைரியமா பேசுனதை நம்ம கான்ஃபிடன்ட்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த பையன் அப்பவே சொன்னான்டா, அவன் பேச்சுல வந்து அப்பவே ஒரு தெளிவு இருந்துச்சு, ஆனா இப்ப வாங்கி காட்டாம அப்படிங்கிற ஒரு தாட்டு பின்னாடி தான் உங்களுக்கு புரிய வரும். அது முன்னாடி வந்து சொல்லும் போது இதெல்லாம் பேச்சு தான் நல்லா பேசுவேன், செயல்ல இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நாம தெளிவா இருக்கிறோம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நமக்கு நம்ம புரிய வைக்கணும். நான் தெளிவா இருக்கேன், ஆமா இந்த எக்ஸாம் விட்டுட்டேன், வருத்தம் தான், டிஎன்பிஎஸ்சி நமக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க, என் மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கு, டிஎன்பிசியும் இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க, ஓகே அடுத்துட்டு என்ன எனக்கு சான்ஸ் இருக்கு லைஃப்ல, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு எனக்கு என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்கு, எதெல்லாம் எப்படி எப்படிலாம் நான் பயன்படுத்திக்க போறேன் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வைங்க. அதாவது முடியாதுங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஆழமா யோசிக்காதீங்க. முடியும்னு நினைச்சு அதுல என்னென்ன மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருக்கு, அது எப்படி முடிக்க வைக்கலாம், அது நமக்கு சாதகமா முடிய வைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஸ்டெப் எடுக்கலாங்கிறத பத்தி யோசிங்க. அதுக்கான காலங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அவ்வளவுதான் முடியாது டிஎன்பிஎஸ்சி அவ்வளவுதான், இனிமேல் சிலபஸ்ல கேள்வி அப்படி கேட்பாங்க இப்படி கேட்பாங்க, நம்ம அவ்வளோ புக்கு படிக்க முடியுமா, அவ்வளோ புக்கு படிக்குமா, சிரமம் தான்.
நான் சொல்றேன்ல, இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸுக்கு இவ்வளோ புக் சோர்ஸ் இவ்வளோ படிக்கிறது சிரமம் தான். ஆனாலுமே நம்மளுடைய கனவை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அப்ப அதை அக்செப்ட் பண்ணுங்க, மூவ் ஆன் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல அது மாறுச்சுன்னா ஓகே, மாறாத வரைக்கும் இது இருக்கிற விஷயத்துல வச்சு நம்ம எப்படி மூவ் பண்ணி நம்ம சக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் மைண்ட்ல வைங்க. உங்களோட முழு முயற்சி, தொடர் முயற்சி கண்டிப்பா கொடுங்க. கண்டிப்பா நீங்களும் அது இந்த விஷயம் டிஎன்பிசின்னு கிடையாது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர் முயற்சி, உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு மூவ் ஆன் பண்ணணும். அதுதான் இங்க இடத்துல முக்கியம். நான் லைஃப்ல கத்துக்கிட்ட ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? தொடர் முயற்சி. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தொடர்ந்து நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க சக்சஸ் போய் நீங்க சக்சஸ் நீங்க தேடி போக தேவையில்லை, அது உங்களை நெருங்கி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களை நெருங்கி வர்றப்ப நீங்க வேண்டான்னு ஒதுங்கிட்டு போயிட்டீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நான் தான் சொல்றேன்ல, நீங்க ஏன் டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு போகணும்? இல்ல நான் வந்து பார்ட் டைமா வேலைக்கு போறேன் போங்க, ஃபுல் டைமா வேலை வேற வேற வேலை கிடைச்சிருக்கு போங்க, பிசினஸ் பண்ண போற போங்க. டிஎன்பிஎஸ்சி சைட்ல சும்மா அப்ளை பண்ணிட்டு உங்களோட இது கொடுங்க, அது ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்கும். ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு சாதகமா அமையும். நீங்க விரும்பி வந்த ஒரு பிளாட்ஃபார்ம், நீங்க விரும்பி படிக்க ஆரம்பிச்ச ஒரு பிளாட்ஃபார்ம், அது கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால தொடர் முயற்சி, தொடர்ந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அதுக்கான வேல்யூ உங்களுக்கு தெரியாது. அதை அனுபவிச்சு வெற்றி கண்டா மட்டும்தான் அந்த தொடர்ச்சிங்கிறதுக்கு உங்களுக்கு அர்த்தம் புரியும். ஸோ அது அனுபவத்துல சொல்றேன், உங்களை மாதிரியே நானும் இருந்திருக்கேன். நிறைய ஃபீல்டு அங்கே இங்கே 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 தாவி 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 என்னடா அது அப்படின்லாம் நான் வந்து நினைச்சிருக்கேன். பட் தொடர்ந்து முயற்சி பண்ணதுனால ஏதோ ஒரு இடத்துல நமக்கு சாதகமா ஒரு விஷயம் நமக்கு அமைஞ்சிச்சு. அதுதான் இந்த டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனல்ங்கிறது. ஸோ நீங்களும் தொடர் முயற்சி கொடுங்க. உங்களுடைய கனவை அச்சீவ் பண்றதுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு ஃபேமிலியை அக்செப்ட் பண்ணுங்க. ஃபேமிலியை பார்த்தாகணும், ஃபினான்சியலாக நான் வந்து அதுக்கு ஒரு முயற்சி எடுத்தாகணும், பார்ட் டைம் வேலைக்கு போகணும், ஃபுல் டைம் வேலைக்கு எல்லாமே பண்ணணும். சைடில் இதையும் நான் பண்ணுவேன், இதுவும் எனக்கு ஒன் டைப் ஆஃப் என்னுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு நான் பண்ணுவேன், என்னுடைய பேஷன், எனக்கான ஒரு அடையாளம், அதையும் நான் கிரியேட் பண்ணுவேன். ஏன் இந்த சான்ஸை நான் விடணும்? இத்தனை வருஷமா நான் இதுக்காக நான் போராடி இருக்கேன், இத்தனை வருஷம் இதுக்காக நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன், எதுக்கு நான் விடணும்? விட போறது கிடையாது. சைடில் இது பாட்டு போகும். ஆனால் இது சைடில் இது போகிறது யாருக்குமே இங்கே பாதிப்பு இல்லாத மாதிரி, என் குடும்பத்துக்கோ என் குழந்தை குட்டியை பார்க்காம ஃபினான்சியலாக வீட்டில் வந்து பார்த்தோன்னா சாப்பாடுக்கு இல்லாமல் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போகாதீங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படை சேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டு நீங்கள் இதை பண்ணுங்க. சைடில் எவ்வளோ டைம் கிடைச்சாலும் பரவாயில்ல, அது அரை மணி நேரமாக இருந்தாலும் சரி, டெய்லி ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, இல்லை வாரத்தில் இவ்வளோதான் டைம் ஒதுக்கணும்னா பரவாயில்ல. ஆனால் தொடர் முயற்சி கொடுங்க. கண்டிப்பாக அந்த தொடர் முயற்சிக்கு ஒரு பலன் இருக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. இன்னைக்கு ரிசல்ட் வந்துருச்சு, இதை நினைச்சு ஒரி பண்ணாதீங்க. ஃபேஸ் பண்ணுங்க, ஓடி ஓடி ஒளியாதீங்க. ஃபேஸ் பண்ண கத்துங்க, தைரியமா சொல்லுங்க, ஆமா நான் இதை விட்டுட்டேன், இந்த தடவை எனக்கு கிடைக்கல, அடுத்த டைம் நான் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு நான் முழு முயற்சி பண்ணுவேன், அவ்வளவுதான். சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சுட்டு போயிட்டே இருங்க. பதில் ரொம்பலாம் ஆர்குமெண்ட்லாம் கொண்டு போகாதீங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்க கிருஷ்ணன். Thank you.